திருநெல்வேலியில் pastors மற்றும் leaders conference போதகர்கள் மற்றும் தலைவர்களுக்கான செழிப்பு கருத்தரங்கு. தேவசெய்தி சகோதரர் பாலசேகர் அவர்கள்.
உன் கடின உழைப்பினால் வராத வெற்றிகள் தேவ தயவினால் உன் வாழ்க்கையில வரும். ஆமென். நீங்க என் வார்த்தையை கேட்டு இருக்கிற உங்களுக்கு சொல்றேன், வெள்ளியும் பொண்ணு உங்க கையில வரும், லட்சங்கள் கோடிகள் உங்க கையில வரும், உங்க ஊழியம் பிரபலம் அடையும், கர்த்தருக்கு மகிமையான காரியத்தை நீங்க நிறைவேற்றுவீங்க, உங்க சொந்த வாகனத்துல நீங்க வருவீங்க. ஆமா, நான் சொல்றேன், எங்கேயாவது உங்க பணம் பிடிக்கப்பட்டு நியாயமா வர வேண்டியது வராம இருந்ததுன்னா, I unlock that richness in the mighty name of Jesus. அது உங்க கைகளில் வருவதாக இயேசுவின் நாமத்தினால். எல்லா சூழ்நிலைகளை விட அவர் வார்த்தை பெருசுன்னு நம்புவீங்கன்னா உங்களை தோக்க விட மாட்டார். நீங்க ஜெயிப்பீங்க, நீங்க ஜெயிப்பீங்க. ஆமா.
நடைபெறும் நாள் ஆகஸ்ட் 19, 2025 செவ்வாய்க்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. நடைபெறும் இடம் Rock Jesus Royal Family Church, Ponnakudi, Perinbapuram bus stand அருகில், NH7 Nagercoil road, EVM Nisan Showroom எதிரில், திருநெல்வேலி. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். ஆராதனையில் கலந்து கொள்பவர்களுக்காக வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 8124808800 மற்றும் 6379275271.